வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக நான் பிரியா பாலகுமார். மாதவரம் மேற்கு பகுதி அதிமுக சார்பில் இருபத்தி மூன்றாவது வார்டில் பாக வாரியாக கள ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் மாதவரம் மேற்கு பகுதி கழகம் சார்பில் இருபத்தி மூன்றாவது வார்டு கிழக்கு மற்றும் இருபத்தி மூன்றாவது வார்டு மேற்கு பகுதிகளை சேர்த்து பாக வாரியாக கள ஆய்வுக் கூட்டம் இருபத்தி மூன்றாவது கிழக்கு வட்ட கழக செயலாளர் எம் இளங்கோவன் தலைமையில் புழல் காவாங்கரை எஸ்பிஎஸ் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. மாதவரம் மேற்கு பகுதி கழக செயலாளரும் முன்னாள் மண்டல குழு தலைவருமான டி வேலாயுதம், மாநில இளைஞரணி துணை செயலாளர் ஜி கே இன்பராஜ், கழக வழக்கறிஞர் அணி துணை செயலாளர் மாதவரம் எம் தமிழரசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இக்கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான மாதவரம் வி மூர்த்தி, மாவட்ட பொறுப்பாளர்கள் அனைத்து உலக எம்ஜிஆர் மன்ற தலைவரும் முன்னாள் அமைச்சருமான டி கே எம் சின்னையா, கழக இளைஞர் இளம்பெண்கள் பாசறை துணை செயலாளர் சுபா தேவராஜ் ஆகியோர் கள ஆய்வு செய்து நடைபெறவுள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் குறித்து வெற்றிக்கான ஆலோசனைகளை வழங்கினர். மேலும் முன்னாள் அமைச்சர் மாதவரம் மூர்த்தி பேசுகையில், கள ஆய்வில் கலந்து கொண்ட அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் மாதவரம் சட்டமன்ற தொகுதியில் அதிமுக வெற்றி பெற பாடுபட வேண்டும். அதற்கு இப்போதிலிருந்தே நீங்கள் தேர்தல் களத்திற்கு தயாராக வேண்டும். ஒவ்வொரு பூத்திலும் சுமார் நானூற்று ஐம்பது ஓட்டுகளை பெற்றால் நாம் எளிதில் வென்றுவிடலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுக ஆட்சி நிச்சயம் உறுதி என தொண்டர்களுக்கு ஆலோசனைகள் வழங்கி உற்சாகப்படுத்தினார். இந்த கள ஆய்வில் முன்னூறுக்கும் மேற்பட்ட இருபத்தி மூன்றாவது வட்ட கழக அதிமுகவினர் கலந்து கொண்டனர்.